வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். பிரம்மம், பூரணம், அறிவு, ஆற்றல் எல்லாம் ஒன்றே என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும் என்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவாகும். இயற்கை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று சுவாமிஜி இந்த கவிதை வரிகள்ல சொல்றாங்க. நாள்காட்டி வரிகள்ல சுவாமிஜி என்ன சொல்றாங்க? பிரம்மம், பூரணம், அறிவு, ஆற்றல் எல்லாம் ஒன்றே என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இறைநிலையினுடைய தன்மை நான்கு: ஒற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். திறன் மூன்று: தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம். இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவாகக்கூடிய அந்த இறை துகள், அந்த இறை துகள் தான் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக இந்த பிரபஞ்சத்துல மிதந்து கொண்டிருக்கிறது. அந்த விண் கூட்டம் இணைப்பு தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம். அந்த ஐந்து பூத திணிவான அந்த மண்ணிலிருந்து, அந்த பாறைகளிலிருந்து உருவான பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கியிருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது. முத முதல்ல அந்த பாறைகளிலிருந்து உருவான அந்த தாவரம், அடுத்த பரிணாமம் புழு, எறும்பு, பாம்பு, விலங்கு, ஆதா ஆறாவது அறிவு பெற்ற அந்த மனிதன் இந்த பூமியில தொடர்ந்து வந்திருக்கிறான் என்ப இந்த பேருண்மை நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொரு இறை துகளுடைய மத்தியில இறைநிலை இருக்கு, அதை சூழ்ந்தும் இறைநிலை இருக்கு. மத்தியில இருக்கக்கூடிய அந்த இறைநிலை, அந்த கும்மருட்டு விளக்கு ஆற்றலாகவும், சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இறைநிலை சூழ்ந்த அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் அதுவே இயங்கிக் கொண்டிருக்குது.
இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு இறை துகளும் அதனுடைய செயல்பாடுகள் முடியும் போது அது கரும்புய புகையாக மாறி அது இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. இயற்கையின் தத்துவம் பதினாறாக சுவாமிஜி நமக்கு விளக்கியிருக்காங்க. இயற்கையின் இயக்க ஒழுங்கு நான்கு, இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு, இயற்கையின் இயக்க நியதி நான்கு, இயற்கையின் இயக்க வேறுபாடு நான்கு என்று. இயற்கையின் இயக்க ஒழுங்கு சிவம், சக்தி, உலகம், உயிர்கள். அந்த சுத்தவெளிதான் இந்த ஒட்டுமொத்த பெரியக்க மண்டலமாகவும் சிவமாக, அதுல இயக்கங்கள் அனைத்திற்கும் அதுவே காரணமாக சக்தியாக, சிவம், சக்தி, உலகம், உயிர்களாக இயற்கையின் இயக்க ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் இயக்க கணிப்பு எல்லாமே காலம், வேகம், பருமன், தூரம் என்ற அந்த நான்குல சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. இயற்கையின் இயக்க நியதி காரணம், செயல், விளைவு, தொடர் விளைவு. இயற்கையின் இயற்கையின் இயக்க வேறுபாடு தனி இயக்கம், இணை இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், விளைவு. இந்த இறை தத்துவம் பதினாறு அடிப்படையில இந்த பெரியக்க மண்டலம் ஒட்டு மொத்தமும் அந்த இறைநிலையிலிருந்து தன்மாற்றம், அந்த இறைநிலையுடைய தன்மை, திறன் என்ற அந்த செயல்பாடுகள் தான் அந்த பெரியக்க மண்டலம் முழுவதும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கு. இறைநிலை தவத்துல சுவாமிஜி இறுதியாக சொல்லுவாங்க, நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்துக் கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல்நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம், மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும் என்று சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதை உணர்ந்து நம்ம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.